அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் இனி பணம் அனுப்பும் போது எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்படாது. இறுதி முடிவை வெளியிட்ட the Central Bank of Kuwait. மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து தொழிலாளர்களின் சம்பளத்தில் கையை வைக்கும் முதலாளிக்கு ஆப்பு, மனிதவளத்திற்கான பொது ஆணையம் அதிரடி. அடுத்து கேத்தானில் ஏற்பட்ட தீ விபத்து. அடுத்து நானூற்றி நாற்பத்தி மூணு வெளிநாட்டவர்களுக்கு ஏற்பட போகும் பிரச்சனை, பேசி எச்சரிக்கை. அடுத்து kuwait தினார் தொடர்பான மிக முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் தொழிலாளர்களின் சம்பளத்தை ஒவ்வொரு மாதம் கரெக்டாக ஏழாம் தேதி அன்று வழங்கிட வேண்டும் என்று the Public Authority for Man Power அதிரடியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அப்படி ஏழாம் தேதி சம்பளம் தர தவறிய கம்பெனி மற்றும் முதலாளியின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த கம்பெனி ஃபைல் க்ளோஸ் செய்யப்படும் என்றும் the Public Authority for Man Power எச்சரித்துள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக சம்பளம் ஏழாம் தேதி கிடைக்கிறதா இல்லையா என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் ரமலான் மாதத்தில் பிச்சை எடுப்பவரின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருகிறது. இது போன்ற பிச்சை எடுப்பவர்களை யாராவது கண்டால் உடனே ஒன் ஒன் டூ என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. குவைத்தில் பிச்சை எடுப்பது என்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். பிச்சை எடுப்பவர்கள் கைது செய்யப்பட்டால் உடனே ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்படுவார்கள். மேலும் அவர்களுக்கு விசா அடித்துக் கொடுத்த பாபாவும் மாமாவும் எதிர்காலத்தில் புதிய விசாவை எடுக்காதவாறு பிளாக் செய்யப்படுவார்கள் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், ஹேத்தான் பகுதியில் உள்ள விளையாட்டு அரங்கில் வைக்கப்பட்டிருந்த விளையாட்டுப் பொருட்கள் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. உடனே தகவல் அறிந்த ஃபர்வானியா தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித ஒரு காயமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை. தீ ஏற்பட்டதன் காரணத்தை கண்டறிய கேத்தான் காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ரெண்டு நாள் முன்னாடி அரப் டைம்ஸில் ஒரு செய்தி வெளியானது. அதாவது குவைத்தில் மொபைலில் ஆன்லைன் மணி டிரான்சாக்ஷன் செய்தால் அதற்கு ஒரு கேடியிலிருந்து ரெண்டு கேடி வரை கட்டணம் வசூலிக்கப்படும் என்று இதற்கான இறுதி முடிவை the Central Bank of Kuwait விரைவில் வெளியிடும் என நியூஸ் வெளியானது. இப்போ the Central Bank of Kuwait, அதாவது குவைத்துடைய மத்திய வங்கி இறுதி முடிவை வெளியிட்டுள்ளது. அதாவது குவைத்தில் ஆன்லைன் மணி டிரான்சாக்ஷனுக்கு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது என்று மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அடுத்த தகவல், வெளிநாட்டவர்கள் நானூற்றி நாற்பத்தி மூணு நபரின் குடியிருப்பு முகவரிகள் சிவில் ஐடியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது என்று பேசி தெரிவித்துள்ளது. அதாவது இந்த நானூற்றி நாற்பத்தி மூணு நபர்கள் தங்கியிருக்க வேண்டிய பில்டிங் இடிக்கப்பட்டதன் காரணமாகவோ அல்லது அந்த பில்டிங் வேறொரு நபருக்கு விற்கப்பட்டதன் காரணமாகவோ நானூற்றி நாற்பத்தி மூணு வெளிநாட்டவர்களின் அட்ரஸ் ப்ரூஃப் சிவில் ஐடியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. இந்த நானூற்றி நாற்பத்தி மூணு பேரும் முப்பது நாட்களுக்குள் தாங்கள் தற்போது வசிக்கும் புதிய அட்ரஸ் ப்ரூஃபை பேசியிடம் சமர்ப்பித்து சிவில் ஐடியில் அப்டேட் செய்து கொள்ளுமாறு பேசி கேட்டுக்கொண்டுள்ளது. அப்படி செய்ய தவறினால் நூறு தினார் கராமா, அதாவது நூறு kuwait தினார் அபராதம் விதிக்கப்படும் என சிவில் தகவல் பொது ஆணையம் எச்சரித்துள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தாரு, ப்ரோ என் சிவில் ஐடியில் அட்ரஸ் ப்ரூஃப் இன்னும் அப்டேட் ஆகலை, இப்படி இருக்கும்போது நான் இந்தியாவுக்கு போக முடியுமான்னு கேட்டிருந்தாரு. போகலாம், எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் ரிட்டன் குவைத்துக்கு வரும்போது மொபைல் ஐடியில் ஏதாவது பிளாக் ஆகிவிட்டால் ரிட்டன் குவைத்துக்கு வர முடியாது. அதனால் இந்த மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப் ப்ராப்ளம் உள்ளவங்க உங்கள் சிவில் ஐடியில் அட்ரஸ் ப்ரூஃபை அப்டேட் செய்து கொண்டு பயணம் மேற்கொள்வது சிறந்தது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னொருத்தருக்கு வந்து ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு, நல்லா கேட்டுக்கோங்க. குவைத்தில் அவர் வந்து புது பாஸ்போர்ட் எடுத்திருக்காரு. ஆனால் சிவில் ஐடியில் புது பாஸ்போர்ட் நம்பரை வந்து அப்டேட் செய்யாமல் ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு kuwait ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காரு. ஆனால் அவரை வந்து இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் குவைத்தை விட்டு வெளியேற அனுமதி வழங்கவில்லை.
அவர் போன ஃப்ளைட் டிக்கெட் வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால் குவைத்தில் புது பாஸ்போர்ட் எடுத்தால் உடனே உங்கள் சிவில் ஐடியில் அப்டேட் செய்து கொள்ளுங்கள். இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், நேற்று நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது குவைத்தில் நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் ஐந்தாவது எடிஷன் kuwait தினார் நோட்டுகள் செல்லாது என்று. நம்மளால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, bro fifth edition Kuwait dinar எப்படி இருக்கும், இப்போ ரன்னிங்கில் இருக்கிற kuwait தினாரான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இப்போ இருக்கிற வந்து சிக்ஸ்த் எடிஷன் kuwait தினார் நோட்டுங்க, இது வந்து செல்லுபடியாகும். இந்த நோட்டில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, இந்த நோட்டுகள் செல்லும். ஆனால் இதற்கு முன் the central bank of Kuwait வெளியிட்ட ஃபிஃப்த் எடிஷன் kuwait தினார் தான் செல்லாது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதாங்க ஃபிஃப்த் எடிஷன் kuwait தினார் நோட்டுகள். இந்த தினார் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக பேங்க் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு சென்று மாற்றிக்கொள்ளுங்கள். பேங்க்குடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரமதான் மாதம் காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழைய kuwait தினார் நோட்டை இன்னமும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பன்னெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் நாற்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பத்தாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தோரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தொம்போது தினார் தொண்ணூறு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் அறுநூத்தி எழுபத்தாறு ஃபில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் கேட்டிருந்தாருங்க, ப்ரோ குவைத்தில் நான் ஒரு வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கேன், குவைத்திலேருந்து எவ்வளோ கோல்டு கொண்டு போகலாம் கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னதா, ஆண்கள் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் வரைக்கும் கொண்டு போகலாம், பெண்கள் வந்து இருபது கிராம் வரைக்கும் கொண்டு போகலாம். இதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.